அதிக அளவு நிலக்கரி, அதிக அளவு தண்ணீர், ஓவர் ப்ரெஷர் ஆயிட்டுனா வீல் ஸ்லிப் ஆயிடும். இந்த டிரைவருக்கு சாப்பாடு வேணும்னா ஒரு கல்லுல ஒரு பேப்பர்ல எழுதி அந்த கல்லில் கட்டி அப்படி ஸ்டேஷன்ல தூக்கி போட்டுருவாரு. இந்த என்ஜின் தான் பல கிராமங்களுக்கு ஆபத் பாந்தவன். ஆமா, இது போனா தான் அந்த கிராமங்களுக்கு தண்ணியே கிடைக்கும். வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது அந்த காலத்து கரி என்ஜின் ஓடக்கூடிய ரயில்கள். ஸோ அது பற்றிய பல சுவையான தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இன்றைக்கு சூழ்நிலையில நாம வந்தே பாரத் அந்த train வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ எலக்ட்ரிக் என்ஜின், அதுக்கு முன்னாடி வந்து டீசல் லோக்கோ, இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி பழைய காலகட்டங்கள்ல, அதாவது இந்த ரயில் போக்குவரத்து அப்படிங்கறது ஆரம்பிச்சதே புகை வண்டி நிலையம் அப்படிதான் அதுக்கு பேர் இருந்துச்சு. ஏன்னா நிலக்கரி அள்ளி போட்டு எரிச்சு அதுல இருந்து புகையா அந்த புகை கொண்டு வெளியே போகும். அந்த ட்ரெயின்ல பயணிக்கிறவங்களும் சரி, சுற்று வட்டாரத்தில் கிராமத்தில் நடந்து போறவங்களும் சரி, அடிக்கடி கண்ணை கசக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த கரித்தூள் வந்து கண்ணில் விழுந்துரும். முந்தைய காலகட்டத்தில் பாத்தீங்கன்னாக்கா நீராவி என்ஜின் அப்படிங்கிற என்ஜின் தான் ரயில் பெட்டிகளை இழுத்துட்டு போச்சு. இந்த நீராவி என்ஜின் அப்படின்னு சொன்னா என்ன பாத்தீங்கன்னாக்கா, நிலக்கரிய கீழே ஒரு அடுப்பு மாதிரி இடத்துல எரிய வச்சு அந்த சூட்ல உள்ள உள்ள தண்ணி வந்து கொதிச்சு ஆவி வெளியேறும். அந்த ஆவியானது ஹை ப்ரெஷர்ல, ப்ரெஷர் குக்கர்ல வந்து கரெக்டா ஆவி புஷ்ன்னு வெளியேறுது இல்லையா, அதே போல இந்த பழங்காலத்துல உள்ள அந்த நீராவி என்ஜின்ல நீராவி வெளியே வந்து சிறு குழாய்கள் மூலமாக உள்ள போய் அவருடைய அழுத்தம் காரணமாக சக்கரங்கள் சுழல ஆரம்பிக்கும். சொல்ல போனா இதற்கு தேவைப்படும் அப்படிங்கிற காரணத்துக்காகவே பழங்காலத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆறு மற்றும் நீர்நிலைகள் பக்கத்துல தான் வந்து இந்த ஸ்டேஷனே அமைப்பாங்க. ஏன்னா இதுக்கு முக்கியமான தேவை ஒன்னு நிலக்கரி, இன்னொன்னு நீர். இது ரெண்டும் இல்லாம வண்டி ஓடாது. இந்த என்ஜின் அமைப்பு எப்படி பாத்தீங்கன்னாக்கா ஒரு பாய்லர் போன்ற அமைப்பு, வட்டமா ஒரு பெரிய பாய்லர், அது உள்ள தண்ணீர் வச்சு அதுக்கு கீழே வந்து கொதிக்க வைக்கிறதுக்காக நிலக்கரி அடுப்பு. இந்த என்ஜினுக்கு நடுவுல பாத்தீங்கன்னாக்கா டிரைவர், அதாவது என்ஜின் டிரைவர்னு சொல்லுவாங்க, ஃபயர்மேன் சொல்லுவாங்க. இப்போ உள்ள மாதிரி loco pilot, assistant loco pilot அப்படிங்கிற பேர்லாம் அன்றைய காலகட்டத்தில் கிடையாது. அதாவது என்ஜின் டிரைவர், அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட், அப்புறம் வந்து ஃபயர்மேன் 1 2 அப்படின்னு கூட இருப்பாங்க ரெண்டு தூரம் வழித்தடங்கள்ல. அவங்களுடைய வேலை ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா உள்ள தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த வெப்பம் பூரா உள்ளதான் தாக்கும். இந்த என்ஜின் டிரைவருடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா சிக்னலை பார்த்து வண்டியை ஓட்டுறது மட்டும் இல்ல, அந்த பாய்லருடைய கொதிநிலை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே போகணும். அதே போல அங்க நீர்நிலை உள்ள நீருடைய அளவு எவ்வளவு இருக்குதுங்கிறதையும் கவனிச்சுட்டே போகணும். அந்த நீராவி அழுத்தம் எவ்வளவு இருக்குங்கிறதையும் கூட உள்ள அசிஸ்டன்ட் கவனிச்சுக்கிட்டே வருவார். இந்த ஃபயர்மேன் அப்படிங்கிறவருடைய வேலை என்ன பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பின்னாடி உள்ள கறிகள் பெரிய பெரிய துண்டா இருந்தால் அதை உடைக்கிறது, அப்புறம் கறி அள்ளி இந்த ஃபயர் பாக்ஸ்க்குள்ள போடுறது. அதிவேக வண்டி அல்லது ஏற்றமான இடங்கள்ல வந்து அதிகமான நிலக்கரி போட வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி வண்டிகள்ல 2 ஃபயர்மேன் இருப்பாங்க. அந்த கறியை அள்ளி போடக்கூடிய அந்த ஒரு ஒரு இது மாதிரி இருக்கும், தகடு மாதிரி இருக்கும், கைப்பிடியா இருக்கும். அதுக்கு பார்த்து ஷால் அப்படின்னு பேரு. கறி அள்ளி போடுறதுக்கு ஷாலிங் அப்படின்னு பெயர். உள்ள எரியக்கூடிய தீயானது பரவலா எரியணும், ஒரு பக்கத்துல மட்டும் எரியக்கூடாது. அதையும் அவர் கவனிக்கணும். அது மட்டும் இல்ல, அவ்வப்போது சாம்பல் நிறைய சேர்ந்து போயிடும். அப்ப எங்கேயாவது நிப்பாட்டுற இடத்துல அதை இறங்கி தட்டி விடணும். அதுக்கு பேர் ரேக்கிங் அப்படின்னு பெயர். இதுல நீராவி ஒரு அளவோட தான் உள்ள போகணும். அளவுக்கு மீறி உள்ள போச்சுன்னு சொன்னா அந்த வீலானது ஸ்லிப் ஆகி ஓடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, உள்ள தண்ணியே இல்லாம இருந்துன்னு சொன்னா தீ மட்டும் எரிஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அது வேற மாதிரி சூழ்நிலைக்கு போயிடும். ஸோ அதனால ஆட்டோமேட்டிக்கா ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. உள்ள தண்ணி இல்லைன்னா அது ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வால்வு ஆனது என்ன செஞ்சிடும், அப்படியே இலகி தீயில விழுந்து தீயை அணைச்சிடும். அது ஒரு அலுமினியத்திலான ஒரு பொருள். அது குக்கர்ல சேஃப்டி வால்வு இருக்கு பாத்தீங்களா, அது இலகி திறந்து விட்டுன்னு சொல்லியா குக்கர் வெடிச்சிடாம இருக்கிறதுக்கு அது மாதிரியான அமைப்பு இந்த நீராவி இன்ஜின்லயும் உண்டு. அந்த என்ஜின் டிரைவர் இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னாக்கா மிக அதிக அளவு வெப்பம். அது மட்டும் இல்ல, உட்கார்றதுக்கு பெஞ்சு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கூட கிடையாது. ஏன்னா இப்போ உள்ள lp ALP எல்லாம் உட்கார்ந்துட்டு போற அளவுக்கு வசதி இருக்கு. அன்னைக்கு அவர் நின்றுகிட்டே தான் இருக்கணும். அது மட்டும் இல்ல, எவ்வளவு மழை பெஞ்சாலும் அது உள்ளேயும் வரும், காற்று அடிச்சாலும் இந்த வெயில் அடிச்சாலும் அது நீட்டா உள்ளே வரும். அதையும் அவர் தாங்கிக்கிட்டு தான் வண்டி ஓட்டணும். இந்த மாதிரி நீராவி இன்ஜினுக்கு பாத்தீங்கன்னாக்கா மிக அதிகமான அளவுல நீர் தேவைப்படும். அதனால இந்த வண்டியானது ஒரு 200 கிலோமீட்டருக்கு மேல ஓட்ட மாட்டாங்க. மேக்சிமம் தூரமே 200 கிலோமீட்டர் தான். இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண பிறகு அந்த நீராவி அழுத்தம் ஒரு குறிப்பிட்ட அளவு ஆன பிறகுதான் வண்டி நகரும். ஸோ அதனால தான் அன்றைய காலகட்டங்களில் இந்த ரயில் போக்குவரத்து சொன்ன ரொம்ப ரொம்ப லேட்டா வரும் அப்படிங்கிறத பத்தி சுவையான பல கதைகள்லாம் கூட உண்டு. அது மட்டும் இல்ல, இந்த வண்டி எங்கெங்க நிக்குதோ அப்ப டிரைவர் என்ன செய்வார்னு சொல்லிட்டாங்க, ஒரு சுத்தியலை வச்சு அங்கங்க உள்ள அசையும் பாகங்களெல்லாம் போற தட்டி தட்டி விடுவார். ஏதாவது கலண்டர் இருக்கா என்னன்னு பார்த்துட்டே ஓட்டணும். ஏன்னா வண்டி மூவ் ஆயிட்டு இருக்கப்ப வந்து அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஆங்காங்கே நிறுத்தும் போது அவர் சொந்த முயற்சியில மிகுந்த ஆர்வத்தோடு அதை கவனிச்சு அந்த அசையும் பாகங்களை போன சுத்தியால தட்டி தட்டி பார்த்துக்கிட்டு தான் போவார். இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு என்ஜினும் வந்து அவருடைய சொந்த ஒரு காதலி மாதிரி ரொம்ப நெருக்கமா பார்த்துக்கிட்டு வருவாங்க. அதனாலே அந்த ஒயிட் பீரியட்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்தந்த என்ஜின் மேல அந்த டிரைவருடைய பேரை எழுதி வச்சிருப்பாங்க.
அந்த டிரைவர் லீவு போட்டா அன்னைக்கு அந்த என்ஜின் ஓடாது. அல்லது என்ஜின் பழுதானாலும் டிரைவருக்கு அன்னைக்கு லீவு தான். ஏன்னா இந்த டிரைவரும் என்ஜினும் பிரிக்க முடியாத ஒரு அப்படி ஒரு நண்பர்கள். ஆகனால அந்த என்ஜின் டிரைவர் வந்து இந்த என்ஜினை வந்து தன்னுடைய ஒரு குழந்தை மாதிரியே பாதுகாத்துட்டு வருவார். இந்த தலையில கறி படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பின்னாடி கறி பட்டுச்சுன்னா தலையை வார முடியாது. அதனால அந்த காலத்து டிரைவர்கள்லாம் கட்டாயம் தொப்பி வச்சிருப்பாங்க, அல்லது ஒரு கர்ச்சிப்பு என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அப்படி இறுக்கி கட்டியிருப்பாங்க. நீங்க பழைய திரைப்படங்கள்ல இந்த பச்சை விளக்கு, அந்த ஜூலி போற ஹிந்தி படங்கள் அப்புறம் பாத்தீங்கன்னாக்க நீங்க அந்த காட்சியை பார்க்கலாம். இந்த என்ஜின்ல தண்ணியோட போறதுனால வறட்சியான பகுதிகளுக்கு இவர் தான் ஆபத் பாந்தவன். ஏன்னா இவர் போற இடத்துல கொஞ்சம் குழாய் திறந்து விட்டு ஆளுக்கு ஒரு குடம் பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அங்க திறந்து விட்டுருவார். பாவம் ஏழை மக்கள் அந்த தண்ணி பிடிச்சி போய் தான் குடிப்பாங்க. நான் ராஜஸ்தான் பகுதியில நான் அந்த காலத்துல நான் பார்த்திருக்கிறேன். இந்த நிலக்கரி என்ஜின் பல ஊர்களில் நிற்கும். அது எந்த ஊர்ல எவ்வளவு நேரம் நிற்கும்னு அவருக்கே தெரியாது. ஏன்னா எல்லாம் சரி பார்த்து சரி பார்த்து தான் போவாங்க. ஸோ ஆகினால இந்த ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி உள்ள அந்த பகுதிகளில் உள்ள பொருட்கள்லாம் இந்த ட்ரெயினை வந்து விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. தயிர், மோர், பால், பழம் சொல்லி அந்த ஏரியாவோட மக்கள்லாம் வந்து இவங்களை விற்பனை ஆரம்பிச்சனால ஒரு பொருளாதாரத்துல வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சது இந்த என்ஜின் எங்கெங்க நிக்குதோ அந்த இடங்கள்ல. இதுக்கு ஓரளவுக்காச்சும் ஒரு நல்ல தண்ணி வேணும். இப்போ உதாரணத்துக்கு ராமேஸ்வரத்துல பாத்தீங்கன்னா அந்த ராமேஸ்வரம் தண்ணி வந்து உப்பு கரிக்கும். அந்த உப்பு தண்ணியை நீராவி என்ஜினுக்கு பயன்படுத்த முடியாது. அதனால பாத்தீங்கன்னாக்கா மண்டபத்திலிருந்து தனியா தண்ணி மட்டுமே ஒரு டேங்கர் வண்டியில தனியா போகும். குறிப்பா இந்த ட்ரெயின்ல பயணிக்கும் போது ஜன்னலோர இருக்கையில இருந்தவங்க கண்ணில் பூரா கறி விழாம இருக்கவே இருக்காது. ஏன்னா மேல போற புகையோட அந்த கறி துகளும் சேர்ந்து பறந்து தான் வரும். அதனால இறங்கும் போது கண்ணை கசக்கிக்கிட்டே தான் சின்ன குழந்தைகள் நாங்க வருவோம். இந்த அனுபவம் உங்களில் எத்தனை பேருக்கு இருக்கு? இன்றைக்குள்ள டீசல் என்ஜின், எலக்ட்ரிக் என்ஜின் வந்த பிறகு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாம போயிடுச்சு. ஆனா பழங்காலத்துல உள்ள அந்த கரி என்ஜினானது இன்னமும் காட்சி பொருளாக பல்வேறு பெரிய ஸ்டேஷன்கள் வாசல்ல பக்குவமா வச்சிருக்கிறாங்க. நீங்க என்றைக்காவது டெல்லி போனீங்கன்னா டெல்லியில ஒரு மிகப்பெரிய Rail Museum ஒண்ணு இருக்குது. அதனோட அட்ரஸ் விஷயங்களை நான் கீழே லிங்கா கொடுத்துருக்கிறேன், அதுல போய் நீங்க பாத்துக்கலாம். கட்டாயமா அதை போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப அருமையா அற்புதமாக இருக்கும். அது வெள்ளக்காரங்க காலத்துல ஓடின அந்த சலூன் என்று அழைக்கக்கூடிய பெட்டி, என்ஜின்கள் எல்லாமே அங்க பார்வைக்கு வச்சிருக்காங்க. நீங்க அதுல ஏறி நின்று போய் போட்டோ எடுக்கலாம். இதுல ஒரு துணுக்கு செய்தி உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த நீராவி என்ஜின் ஓடக்கூடிய காலங்களில் பாத்தீங்கன்னாக்கா அந்த வாக்கி டாக்கிங்கிற பேச்செல்லாம் அங்க கிடையாது. அப்ப டிரைவருக்கு பசிச்சது சாப்பாடு வேணும்னா அவர் என்ன செய்வாருன்னா, ஏன்னா ட்ரெயின்லாம் வந்து டயத்துக்கு போய் சேராது, ஸோ முன்ன பின்ன தான் ஆகும். ஸோ அப்போ அவர் வந்து ஒரு ஸ்டேஷனை கடந்து போகும்போது என்ன பண்ணுவாருன்னா, என்ஜின் வந்து முன்னாடி நிற்கும். ஸோ அப்போ அவர் என்ன செய்வாருன்னா, வண்டி இன்ஜினுக்குள்ளேயே 2-3 கல்லுகளை வச்சிருப்பார் எப்பவுமே. அந்த கல்லு ஒரு பேப்பர்ல வந்து சாப்பாடு வேண்டும் எழுதி அதை ஒரு பொட்டலம் அந்த கல்லை கட்டி கட்டின பிளாட்ஃபாரத்தில் போட்டுருவாரு. இதை நிச்சயமாக ஸ்டேஷன் மாஸ்டர் கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பார் எப்பவுமே. ஸோ அந்த கல்லை எடுத்து அதில் எழுதிருக்க சீட்டை பார்த்து, ஓஹோ இப்போ அவருக்கு சாப்பாடு வேண்டி இருக்குன்னு சொல்லி உடனே என்ன கண்ட்ரோலருக்கு அவர் தகவல் சொல்ல முடியும், அல்லது பக்கத்து ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்ல முடியும். சொல்லி இவருக்கு சாப்பாடு ரெடியா வச்சிருப்பாங்க. இவர் வாங்கி ட்ரெயின்ல சாப்பிட்டே தான் போவாரே தவிர வண்டியை விட்டு கீழே இறங்கலாம் முடியாது. என்ன நண்பர்களே, இவ்வளவு சிரமத்துக்கு இடையில தான் பழங்காலத்துல ரயில் என்ஜின்கள்லாம் புகை வண்டி அப்படிங்கிற பேர்ல ஓடி இருக்கு. அந்த நீராவி என்ஜின் காலத்துல நீங்கள் எத்தனை பேர் பார்த்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பகுதியில தாராளமா தெரிவிங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப புதுமையானதாகவும் வித்தியாசமானதாகவும் இருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற ரயில் சார்ந்த தகவல்களுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் தொடர்ந்து நமது இன்று ஒரு தகவல் 360யோடு இணைந்திருங்கள். மறக்காம நம்முடைய புதிய அப்ளிகேஷன் ஆன இந்த TripKart360 அப்படிங்கிற அப்ளிகேஷனை உங்க செல்போன்ல இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிடுங்க பிளே ஸ்டோர்ல இருந்து. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.